ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டியோட nifty fifty chart. So இன்றைக்கி வந்து மார்க்கெட் க்ளோசிங் வந்து twenty three thousand four sixty எயிட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. இது நாளைக்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெசிஸ்டண்ட்டுன்னு பார்த்தா இன்றைக்கோட ஹை தான் வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். மறுபடியும் வந்து twenty three thousand seven fifty seven ஃபிஃப்டிலேருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் அந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் மறுபடியும். அதே மாதிரி டவுன் சைடுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இங்கே வந்த லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லோ வந்து பிரேக் ஆச்சு. இந்த லோவே வந்து ஒரு சப்போர்ட்டு தான், சப்போர்ட் லெவல் தான். சப்போஸ் இந்த twenty three thousand three fifty three ஃபிஃப்டிக்கு கீழே வந்து இறங்கிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் வந்து twenty three thousand one sixty தான். ஸோ அது வரைக்கும் கண்டிப்பாக மார்க்கெட் டவுன் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட் வருதான்னு பாருங்கள். பார்த்துட்டோன்னா புட் சைடு போங்க. அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா புட்டில் வந்து கம்மியாக தான் இருக்குது, கால் சைடு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து சப்போஸ் ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னா ஸோ பையர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ப்ரீமியம் மெல்ட் ஆக நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா டுவெண்ட்டி ஒன் வந்து எக்ஸ்பைரி இல்லையா, அதனால் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு மட்டும்தானே இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ப்ரீமியம் மெல்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த லெவல், அதாவது seven seven hundred and three hundred இந்த லெவலுக்குள்ளே வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ சேல் ஸ்கேல்பர்ஸ் வந்து ட்ரேட் பண்ணலாம் ஈஸியாக. அதே மாதிரி கொஞ்சம் லாட்ஸ் கம்மியாக போட்டு ட்ரேட் பண்ணுறவங்க வந்து இந்த இடத்துல ரொம்ப சேஃபாக இருங்க. ப்ரீமியம் மெல்ட் ஆக தான் நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் நாளைக்கு இந்த த்ரீ ஹண்ட்ரட்க்கு கீழே த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழே வந்து ஒரு fifteen minutes candle fifteen minutes candle வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழே க்ளோசிங் வச்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன் ஃபிஃப்டி கண்டிப்பாக போயிடும். டூ ஹண்ட்ரட்லாம் ஈஸியாக பிரேக் ஆகிடும். ஒன் ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக போவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்து நாளைக்கு சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மந்த்லி எக்ஸ்பைரிக்கு வந்து இன்னும் ஒன் வீக் இருக்கு இல்லையா. நான் மந்த்லி சார்ட்டு பார்த்தேன். மந்த்லி சார்ட்டு பார்க்கும்போது ஸோ இங்கே ஒரு பெரிய விக் இருக்குது பார்த்தீங்களா. மார்க்கெட் வந்து எது வரைக்கும் இறங்கிட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த விக்கில் பாதி லெவல் கண்டிப்பாக வருவாங்க. ஸோ அதாவது twenty two thousand five hundred twenty two thousand five hundred வரைக்கும் கண்டிப்பாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஆனால் அந்த ம இந்த மந்த்தே இறங்கிடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னும் ஒன் வீக் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரி, இந்த இந்த மந்த் எக்ஸ்பைரிக்கு வந்து இன்னும் நெக்ஸ்ட் வீக் இருக்குது வேறு. ஸோ ஆனால் வந்து அது வரைக்கும் இந்த டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்து சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான லெவலு. சப்போர்ட்டை தான், ரெசிஸ்டன்ஸு இன்றைக்கான ஹை தான். மேக்ஸிமம் வந்து என் கால் சைடு வந்து open interest twenty three thousand eight ஹண்ட்ரட்ல அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து அதனால தான் நான் சொன்னேன் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு.
Twenty three thousand seven ஃபிஃப்டிக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை செவன் ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோசிங் வச்சுட்டாங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்னா அப்போ வந்து எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி போவாங்க. ஸோ அங்கேயும் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி கீழே வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்து சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு நீங்கள் பையர்ஸ் வந்து என்ன பண்ணலாம்னா இந்த த்ரீ த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழே க்ளோசிங் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு அப்படின்னா புட் ஆப்ஷன் பை பண்ணுங்கள். ஸோ ஏன்னா ஈஸியாக ஒன் ஃபிஃப்டிக்கு வருவாங்க. சப்போஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழே க்ளோசிங் வைக்கலை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரீமியம் மெல்ட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து செல்லர்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். பையர்ஸ் வந்து என்ட்ரி எடுக்காமல் வெயிட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். Thank you friends.